நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் அருமை தோழர்களை நோக்கி, நேசர்களே, சுவனத்துள் பெருவாரியான மக்களை பிரவேசிக்கச் செய்வது எது என்பதை அறிவீர்களா என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அதன் பின் அதற்குரிய பதிலையும் அவர்களே தருகிறார்கள். இறை அச்சமும் நற்குணமுமே அவை என கூறுகிறார்கள். பின் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தோழர்களை நோக்கி கேட்கிறார்கள், தோழர்களே, நரகத்திற்குள் மிக அதிகமான மக்களை நுழையச் செய்வது எவை என்பதை அறிவீர்களா? பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதற்குரிய விடையையும் விளக்குகிறார்கள். துவாரமுள்ள இரண்டு உறுப்புகள், அதாவது வாயும் மர்மஸ்தானமுமே அவை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றுப்படி அல்லாஹுவை அஞ்சி நற்குணங்கள் கொண்டவராக வாழ்ந்தால் சுவனம் செல்லலாம் என்பது தெளிவாகிறது. மேலும் எவரேனும் தன்னுடைய இரு தாடைகளுக்கிடையே இருப்பதையும் இரு கால்களுக்கிடையே இருப்பதையும் பேணி நடக்க பொறுப்பேற்பவர் உண்டா? அவருக்கு சொர்க்கம் பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கிறேன் என்றும் கூறியுள்ளார்கள். நாம் நாவையும் கற்பையும் பாதுகாத்து வாழ்ந்தால் நரகத்திலிருந்து தப்பிக்கலாம், சொர்க்கம் செல்லலாம்.